Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் வாங்கியிருந்த பெருமாள் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ண போகிறேன். ஏகாதசி அன்னைக்கு தான் அபிஷேக வழிபாடு செஞ்சு பிரதிஷ்டை பண்ணியிருந்தேன். அதோட ஏகாதசி சிறப்புகள், எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு விரத நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்தா இது போல ஒரு விரத நாட்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. மிக உயர்வான விரதங்களில் ஒன்று ஏகாதசி விரதம். அப்படி என்ன இந்த விரதம் அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு ஏற்படக்கூடிய அதே சந்தேகம்தான் பார்வதி தேவிக்கும் ஏற்பட்டிருக்கு. பார்வதி தேவி போயிட்டு சிவபெருமான் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அதுக்கு நிறைய விளக்கங்கள் சிவபெருமான் கொடுத்திருக்காரு. ரொம்ப சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது இந்த ஏகாதசி விரதம் இருந்தா கிடைக்கும். நோய் நீங்கும், வறுமை தீரும், செல்வம் பெருகும், மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி எதை நினைச்சு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறோமோ அது நிச்சயமா நிறைவேறும். இதெல்லாம் நம்ம வாழ்ற காலத்துல. ஆனா வாழ்விற்கு பிறகு நம்மளுக்கு வைகுண்டத்துல இடத்தை பெற்று தரக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதம் தான். வாழ்விற்கு பிறகு எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு இடம் அப்படின்னா வைகுண்டம் தான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏகாதசி மொத்தமா 25 ஏகாதசிகள் நம்மளுக்கு இருக்கு. 25 நாட்கள், அதாவது மாதத்தில் வரக்கூடிய 2 ஏகாதசி அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக நாட்கள் வரக்கூடிய மாதம் வரும் இல்லையா, அந்த நாட்களை எக்ஸ்ட்ரா ஒரு ஏகாதசி வரும். மொத்தமா 25 ஏகாதசி நாட்கள் வரும். அந்த 25 நாட்களுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரதத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி வரலாறே இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த விரதம் எப்படி இருக்கலாம், எந்த நேரத்துல ஸ்டார்ட் பண்றது, எந்த நேரத்துல முடிக்கிறது, எந்த மாதிரி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட சிறப்புகள் என்ன, ஏகாதசி விரதம் எப்படி தொடங்குச்சு அப்படிங்கறத டீட்டெயில்டா நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். ஏகாதசிக்கு முன்னாடி நாள் தசமி வரும் இல்லையா, அன்னைக்கு மதிய உணவோட நம்ம நிறுத்திக்கணும். தசமி அன்னைக்கு இரவு நேரத்துல பால் பழம் ஏதாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் ஏகாதசி காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை செய்யணும். ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது, முந்தின நாளே துளசியை பறிச்சு வச்சுக்கணும். ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்தா உங்களால போக முடிஞ்சா கோவிலுக்கு போயிட்டு வந்து அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருக்கணும், எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுதான் ஏகாதசி விரதத்தோட சிறப்பு. நிறைய பேருக்கு டவுட் வரும், பழம் சாப்பிடலாமா பால் சாப்பிடலாமா அப்படின்னு. அந்த மாதிரி எதுவுமே சாப்பிடக்கூடாது. வயசானவங்க, இந்த ப்ரெக்னென்ட் லேடியெல்லாம் இருக்கீங்க, உடல் நலம் சரியில்லாதவங்க இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்டேக்காக ஏதாவது எடுத்துக்கலாம். அதுவுமே பெருமாளுக்கு நிவேதனம் வச்சதை தான் நம்ம எடுத்து சாப்பிடணும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல திரகாத்திரமா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருந்து இந்த விரதத்தை மேற்கொள்றது தான் சிறப்பு. தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எந்த விரதமா இருந்தாலும் சரி, கடுமையான விரதங்களா இருந்தாலும் சரி, விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க துளசி வந்து அந்த தண்ணியில போட்டு அந்த தீர்த்தத்தை, துளசி தீர்த்தத்தை தண்ணியா எடுத்து பருகிக்கலாம். அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு சமைச்சு பெருமாளுக்கு படையல், அதாவது நிவேதனம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சாப்பிடணும். இதுக்கு பேரு பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3 நாட்களோடு தொடர்புடைய இந்த விரதத்தை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எதை வேண்டி நம்ம விரதம் இருக்கிறோமோ அது நிச்சயமா நடத்தி கொடுக்கக்கூடிய விரதம் இந்த ஏகாதசி விரதம். வருஷத்துல வரக்கூடிய 25 ஏகாதசி அன்னைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாதான் இந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு ஏகாதசி விரதம் இருந்தா இந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். 25 ஏகாதசியும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விரதங்களிலேயே மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம். ஏகாதசி திதி அன்று ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வோம். திதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு மாதத்தை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துல 2 பிரிவினை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசை பௌர்ணமி கழிந்து அடுத்த நாள் பிரதமை திதி அப்படிங்கிறது வரும். இதே மாதிரி தசமி வரைக்கும் 10 திதிகள் வரும். தசமிக்கு அடுத்த நாள் ஏகாதசி திதி ஸ்டார்ட் ஆயிடும். ஆக அமாவாசையாக இருந்தாலும் சரி, பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, 11வது நாள் ஏகாதசி திதி வரும். அமாவாசையிலிருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வளர்ப்பிறை ஏகாதசியாகவும், பௌர்ணமியிலிருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தேய்பிறை ஏகாதசியாகவும் இருக்கும். அப்போ ஒரு மாதத்திற்கு 2 ஏகாதசி வீதம் ஒரு வருடத்திற்கு 24 வரும். ஏதாவது ஒரு மாதத்துல எக்ஸ்ட்ரா நாட்கள் வரும். அந்த மாதிரி சமயத்துல ஒரு ஏகாதசி அப்படிங்கிறது கூடுதலா வரும். முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தமா 25 ஏகாதசி நாட்கள் ஒரு வருடத்திற்கு வரும். சரி, இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், இவங்க தான் இருக்கணும், அவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விதிமுறை இருக்கா அப்படின்னு கேட்டா, காக்கும் கடவுளான பெருமாளுக்கு இந்த விரதத்தை இருந்து வழிபாடு செய்ய போறோம். அப்பேற்பட்ட அந்த கடவுள் பர்டிகுலரா இவங்க மட்டும் தான் எனக்கு விரதம் இருக்கணும், நான் இவங்களை மட்டும்தான் காப்பாத்துவேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? அண்ட சராசரத்தையுமே காப்பாற்றக்கூடியவர். அதனால இவருக்கு யாரு வேணாலும் ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள்ல இருந்து அசையும் அசையாத பொருட்கள் வரைக்கும் எல்லாத்தையும் ரட்சிக்கக்கூடிய இறைவன் இவர். எம்பெருமானை எண்ணி யாரு வேணா விரதம் இருக்கலாம். அவ்வளவு ஒரு புனிதமான புண்ணியமான ஒரு விரதம் இது. பெண்கள் மாதவிடாய் நேரத்துல என்ன பண்றது? இந்த 25 நாட்களுமே, வருஷத்துல வரக்கூடிய இந்த 25 நாட்களுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா பெண்களுக்கு அந்த 25 நாட்களுமே மாதவிடாய் காலம் வராமல் இருக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமற்றது.
அதனால் பெண்கள் அந்த நாட்களில் விரதம் இருக்கக்கூடாதா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நாள் முழுக்க, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தசமியிலிருந்து அடுத்த நாள் ஏகாதசி, அதுக்கு அடுத்த நாள் வரைக்கும் விரதம் உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் விரதம் இருங்க. வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்லலாம். வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் விரதம் இருக்கிறபடி இருக்கலாம். இப்போ விரதம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாள் முழுக்க பூஜை அறையிலேவா இருக்க போகிறோம். விரத நாட்களில் நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்து குளிச்சுட்டு இறைவனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில என்னெல்லாம் வேலை செய்யறோமோ அதெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்போ மாதவிடாய் நேரத்துல வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு நீங்க விரதம் இருக்கலாம். அப்படி யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பெருமாளை மனதார நினைச்சுக்கிட்டு எம்பெருமானே நீதான் துணை அப்படின்னு சொல்லி அவரை மனதார நினைச்சு உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பெருமாளுக்கு விரதம் இருக்கும்போது பெருமாளுடைய ஸ்லோகங்கள், போற்றிகள், பாடல்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய திருநாமங்களை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காலை நேரத்துல சுப்பிரபாதம் போடுங்க. மாலை நேரத்துல நிறைய ஸ்லோகங்கள், நிறைய போற்றிகள் வருது, அதுல ஏதாவது ஒன்று போட்டு விடுங்க. நீங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெருமாளுடைய போற்றிகள், ஸ்லோகங்கள் எது உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லிக்கிட்டே இருங்க. பெருமாளுடைய விக்கிரகம் இருக்கு அப்படின்னா ஏகாதசி அன்னைக்கு அவருக்கு அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மலர்களால் அர்ச்சனை செய்து மலர்களால் அலங்காரம் பண்ணலாம். துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணலாம். மல்லிகை பூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எது நல்ல வாசனையாக இருக்கோ நல்ல நறுமணமான மலர்கள் எல்லாமே பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் துளசி மாலை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது கிடைச்சா மாலையாக கட்டி போடலாம். துளசி மாலை போடலாம், ஏலக்காய் மாலை போடலாம், ரோஜா பூ மாலை போடலாம், மல்லிகை பூ மாலை போடலாம். இந்த மாதிரி வாசனை நிறைந்த மாலைகள் எல்லாமே பெருமாளுக்கு உகந்தது தான். பன்னீர் ரோஜா கிடைச்சா அதை வச்சு அர்ச்சனை செய்யுங்க. பெருமாளுக்கு பன்னீர் ரோஜா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோட சாமந்தி பூக்கள், இந்த மாதிரி வாசனை நிறைந்த பூக்கள் பெருமாளுக்கு அர்ச்சனைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் விக்கிரக வழிபாடு செய்கிறவங்க ஏகாதசி அன்னைக்கு அபிஷேகங்கள் செய்யணும் இல்லையா? அந்த அபிஷேகங்கள் எந்த மாதிரி அபிஷேகங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பால் அபிஷேகம். நல்ல சுத்தமான காய்ச்சாத பால் எடுத்து பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யணும். அபிஷேகத்துக்கு பேக்கெட் பால், பேக்கெட் தயிர்லாம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அது சுத்தமான முறையில் அபிஷேகம் செய்யணும். பழங்கள் கிடைச்சா அந்த பழம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பழச்சாறு நம்ம பிழிஞ்சு கூட அபிஷேகங்கள் செய்யலாம். மாதுளை பழம், வாழைப்பழம், இந்த சாத்துக்கொடி, ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பழம் உங்களுக்கு கிட்ட இருக்கோ அதை வந்து நீங்க சாரா பிழிஞ்சு கூட அபிஷேகங்கள் செய்யலாம். அடுத்து தயிர்ல அபிஷேகம் செய்யலாம், நெய்ல அபிஷேகம் செய்யலாம். தேன் இருக்கு அப்படின்னா அதை கொண்டு அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு. சந்தனத்தால அபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிர்தம் இருந்தா அது ரொம்ப சிறப்பு, அது கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இந்த நாட்டு மருந்து கடையிலெல்லாம் அபிஷேக அதுக்காகவே ஒரு பொடி விற்பாங்க, அதை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்கும். திருநீர் இருந்தால் அதை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். இன்னும் நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்குது. நான் சொல்லியிருக்கிற பொருட்கள் எல்லாமே பேசிக்காக எல்லாருடைய வீட்லையும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நான் சொல்லியிருக்க பொருட்களில் வீட்டில் எந்த பொருள் இருக்கோ அதை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். ஏழு மலையானுக்கு 7 அபிஷேகம் அப்படிங்கிறது விசேஷம். நான் இன்னைக்கு 7 மலையானுக்கு 7 பொருட்களை வச்சு அபிஷேக வழிபாடு செஞ்சிருந்தேன். அந்த மாதிரி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 3 பொருட்கள், நான் சொன்ன பொருட்களில் ஏதாவது 3 பொருட்கள் கம்பல்சரி எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். ஒரு 3 அபிஷேகங்கள் கூட செஞ்சுக்கலாம். அதுவும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டம்ளர் பால் எடுத்து அபிஷேகத்தை முடிச்சுக்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க வீட்டில் விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் அன்றைய தினம் கண்டிப்பாக அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது எல்லா விக்கிரகங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. அதுலேயும் அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய நாட்கள் வரும்போது அந்தந்த தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. பெருமாளுக்கு சனிக்கிழமைகள்ல அபிஷேக வழிபாடு செய்யலாம், வெள்ளிக்கிழமைகள்ல கூட அபிஷேக வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி ஏகாதசி தினங்கள்லையும் அபிஷேக வழிபாடு செய்யலாம். தினந்தோறும் செய்யலாமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால் தினந்தோறும் அபிஷேக வழிபாடு, அபிஷேக ஆராதனை செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். தினந்தோறும் 7 பொருட்களை வச்சு 3 பொருட்களை வச்சு தான் அபிஷேக வழிபாடு செய்யணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு டம்ளர் பால் இருந்தாலே போதும். அதுவும் முடியல அப்படின்னா நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கொண்டு தினந்தோறும் அபிஷேக வழிபாடு செஞ்சாலே போதுமானது. அடுத்து மாவிளக்கு. மாவிளக்கு பெருமாளுக்கு விசேஷமான நாட்கள் வரும் இல்லையா? திருவோண நட்சத்திரம், புரட்டாசி சனிக்கிழமை, ஏகாதசி திதி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்ம மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த எம்பெருமானையே நம்மளோட வீட்டில் எழுந்தருள செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த மாவிளக்கு போட்டு பெருமாளுக்கு வழிபாடு செய்யறது. இந்த மாவிளக்கு போடுற அன்னைக்கு காலையில தண்ணி கூட குடிக்காம அந்த மாவிளக்கு ரெடி பண்ணி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்து தண்ணி குடிக்கிறதோ டிஃபன் சாப்பிட்றதோ எதுவாக இருந்தாலும் செய்யணும். காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையை வழிபாட்டுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டு மாவிளக்கு ரெடி பண்ணி விளக்கேற்றி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தடுத்து வேலைகளை நம்ம செய்யணும். அடுத்தடுத்த வேலைகள் அப்படின்னா காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும். ஒரு சிலர் காலையிலே எழுந்த உடனே நிறைய தண்ணி குடிப்பாங்க, சீரக தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி டீ குடிக்காம அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, மாவிளக்கு போடுற அன்னைக்கு மாவிளக்குக்கு எல்லாம் ரெடி பண்ணி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா டிஃபன் சாப்பிட்றது, காஃபி குடிக்கிறது எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்மளுக்கு பிடித்தமான எல்லா விஷயத்தையும் துறந்து அன்றைய தினம் எந்த நாள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்களோ சூஸ் பண்ணிக்கலாம். ஏகாதசி, திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணலாம். ஏதோ ஒரு நாள் பெருமாளுக்கு உகந்த தினமா நம்ம தேர்வு செஞ்சுட்டு அன்றைய தினம் காலையில எதுவுமே நம்ம உட்கொள்ளாம, இன்டேக்கா எதுவுமே எடுத்துக்காம அந்த வழிபாட்டு முறையை நிறைவு செய்யணும். பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அந்த மாவிளக்கு வழிபாட்டு முறைக்கு அவ்வளோ ஒரு சக்தி, மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு இது.
அதனால் காலையில் வெறும் வயிற்றுல இந்த வழிபாடு செய்யணும். முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் முழுக்க இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு நிவேதனம் எதனா வச்சுட்டு 6 மணிக்கு மேலே பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். கர்ப்பஸ்திரீகள், அதே மாதிரி வயசானவங்க, டேப்லெட் ஏதாவது எடுத்துக்கிறவங்களா இருந்தா கூட அந்த மாவிளக்கு படைக்கிற வரைக்குமாவது நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம். விளக்கு போட்டு அந்த மாவிளக்க பிரசாதமா எடுத்துக்கலாம். அந்த விளக்கு போட்டு அந்த திரி எரிஞ்ச அந்த கருப்பா இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த கருகின பகுதியை குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க அந்த கருகின பகுதியை சாப்பிட்டா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது அறிவியல் ரீதியாகவும் நிறைய ஆற்றல்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லி நம்மளோட பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. மற்ற பகுதிகளை மற்றவர்களுக்கு எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாவிளக்கு படையலிடும் போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒன்று கூடி கோவிந்த நாமம் நல்ல சத்தமா சொல்லணும். கோவிந்தா அப்படின்னு சொல்லும் போது நம்ம வாழ்நாள்ல செஞ்ச எல்லா பாவத்தையும் போக்க வல்லது அந்த திருநாமம். அந்த மாவிளக்குல ஒரு குங்குமம், அப்படி இல்லைன்னா மஞ்சள், இதை கொண்டு நாமம் கூட வரைஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அது ரொம்ப சிறப்பும் கூட. இந்த மாதிரி சின்ன சின்ன அலங்காரங்கள் பண்ணி வழிபாடு செய்யும் போது பூஜை அறையில அந்த பெருமாள் கிட்ட அந்த விளக்கை பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியும். அலங்கார பிரியன் பெருமாள் இல்லையா, அவருக்கு எவ்வளோ அலங்காரம் பண்ணாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே போல பானகம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. பானகம் ரெடி பண்ற ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ரொம்ப சிம்பிளா செய்யணும் அப்படின்னா தண்ணி எடுத்துக்கோங்க, வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி துளசி ஆட் பண்ணி பானகம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் வித்தியாசமான முறையில கூட பானகம் ரெடி பண்ணி வைப்பாங்க. அதெல்லாம் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த விளாக்ல நான் ஷேர் பண்றேன். ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவும் பானகம் தான். பானக தீர்த்தம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. அதை வந்து நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் உங்களால் அதை ரெடி பண்ணி வைக்க முடியும் அப்படின்னா அதை வந்து செஞ்சுக்கோங்க. பெருமாள் கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ பெருமாள் கோவிலே அப்படின்னு இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் தீர்த்தம் அப்படிங்கிறது ஒன்று கொடுப்பாங்க. அப்படி அந்த தீர்த்தம் கொடுக்கும்போது ரொம்ப பணிவாக இடது கை மேலே வலது கை வச்சு ரொம்ப பணிவோடு வாங்கிக்கணும். அப்படி பணிவோடு வாங்கின அந்த தீர்த்தத்தை நம்ம குடிச்சிடுறோம். குடிச்சு முடிச்சுட்டு 100ல் 99 பேர் மிச்சம் இருக்கிற நம்மளோட கையில தீர்த்தம் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு போய் தலையில தடவிப்போம். நியாயமா இந்த மாதிரி தடவலாமா அப்படின்னு கேட்டா தடவக்கூடாது. மிகப்பெரிய பாவம் இது. அது எப்படி பாவமாகும்? இறைவனுடைய தீர்த்தம் தானே, நம்மளுடைய தலை மேல தானே நம்ம தடவிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அதற்கு பிறகு இந்த தீர்த்தம் வாங்கினதுக்கு அப்புறமா சடாரி சேவை அப்படின்னு நம்மளோட தலையில வைப்பாங்க இல்லையா, அந்த சடாரி சேவை செய்யும் போது இறைவனுடைய திருவடிகள் பொருந்தியதுதான் அந்த சடாரி சேவை. நம்மளுடைய தலையில வச்சு எடுப்பாங்க இல்லையா, அதுதான். அப்படி இறைவனுடைய திருவடி பொருந்திய அந்த சடாரி சேவை நம்மளுடைய தலை மேல வச்சு எடுக்கிறாங்க. தீர்த்தமானது நம்மளுடைய கைக்கு வர வரைக்கும் அது மிக புனிதமானது. அதை நம்ம குடிச்சதுக்கு அப்புறம், வாய் வச்சு குடிச்சதுக்கு அப்புறம் அது எச்சில் படிந்த ஒரு தீர்த்தமா தானே இருக்கு.
அதை கொண்டு போய் இறைவனுடைய திருப்பாதத்துக்கு மேலே நம்ம தடவி விடுறது அப்படிங்கிறது கரெக்டா? இது சரியான முறை கிடையாது, மிக மிக தவறான ஒன்று. அதனால் இதுக்கப்புறம் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, பெருமாள் கோவில் அப்படின்னு கிடையாது, எந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அந்த தலையில் தடவுறது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். நம்மளுடைய எச்சில் கொண்டு இறைவனுடைய பாதத்தை நம்ம தொட்டோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாவம். இந்த பதிவு பார்க்குற யாரும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தவறை செய்ய வேண்டாம். இதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. அந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பஞ்ச பாத்திரத்தில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி இருக்கும், பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருப்பாங்க, ஏலக்காய் ஆட் பண்ணியிருப்பாங்க, லவங்கம் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதோட துளசியும் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.